மருதானை போலீசாரால் கைது செய்யப்பட்ட வடபகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் நேற்று அதிகாலை போலீஸ் நிலையத்தில் தற்கொலை செய்து கொண்டமை தொடர்பில் சந்தேகம் எழுந்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இன்று தெரிவித்துள்ளார். நேற்று பெண்ணொருவர் மருதானை போலீஸ் நிலையத்தில் தற்கொலை செய்து கொண்டதாக செய்தி வெளியாகியுள்ளதாகவும் எவ்வாறு பெண்ணொருவரால் போலீஸ் நிலையத்தில் தற்கொலை செய்து கொள்ள முடியும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நான் இதில் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களுடைய கவனத்துக்கு, இன்றைய தினம் மருதான போலீஸ் நிலையத்தில் ஒரு கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் தற்கொலை செய்து கொண்டு இறந்ததாக செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் அவர் தற்கொலை செய்யவில்லை, கொலை செய்யப்பட்டிருக்கிறார். போலீஸ் நிலையத்துக்குள் எவ்வாறு அவர் தற்கொலை செய்ய முடியும்? கைது செய்யப்பட்டிருந்த ஒரு கைதியாக எவ்வாறு அவர் மரணத்தை தழுவ முடியும்? இது ஒரு பயங்கரமான, வெளியிலே பார்க்கிற பொழுது மிக மோசமான ஒரு செய்தி. தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்களை இதுக்கு ஒரு சரியான நீதியை நீங்கள் உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்பதை பதிவு செய்கின்றேன்.